அண்ணன் சீமான் அவர்கள் நமக்காக வந்திருக்கிறார். கொடுங்க. கிராமத்தை அனைத்து எண்ணூர் பகுதி அனைத்து பகுதி சார்பாக
எங்களுக்காக குரல் கொடுக்க வந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு நாங்கள் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம் எண்ணூர் மக்கள் சார்பாக.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் மொத்த வழக்கையும் அப்புறம் நம்ம சண்டை சரி வழக்கெல்லாம் நான் இப்போ தூக்கி உள்ளே போட போகிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம்.
நூற்றி ரெண்டு பேர் மேல போட்டுருக்காங்க. Five not two bar three வரைக்கும் போட்டுருக்காங்க.
இல்லை வழக்கெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ
சரி, இல்லை அச்சுறுத்துறாங்க. அதுக்கு தான் அவங்க தம்பி மேல
வந்து நான் இங்கே தான் இருப்பேன். தூத்துக்குடிக்கு போனதுனால அது ஆமாம், அங்கே அங்கே பெரிய பாதிப்பு.
உடனடி வர முடியல, நேற்று வந்தான்.
அப்புறம் உடனே இங்கே வரணும்னு பார்த்தா அப்புறம் விஜயகாந்த் இறந்துட்டதுனால அதனால அதை முடிச்சுட்டு பின்னைக்கு வந்து
நீங்க அப்படியே நம்ம மக்கள் வந்து தள்ளி நின்று செயின் போடுங்க, தள்ளி நின்னுங்க.
ஆறு நாள் ஜெயில இருந்து வேலூர்ல இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து பத்து வருஷமா கேஸ் நடந்தா பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் கேஸ் விடுதலை ஆச்சு.
கேஸ் பத்தி எல்லாம் வேணான்றாருண்ணா.
அதெல்லாம் வேண்டாம். இப்ப அடுத்து என்ன பண்ணுவோம்?
அடுத்து என்ன பண்ணுவோம்?
சேஃப்டி மெஷரும் இல்லாம ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான்.
கேஸை பேசுனா பயப்படுறேன், அப்போ கேஸை போடுவேன், அப்படியே போடுவேன்.
ஆ
போடா மயிர்னு போயிட்டே இருக்கணும். போடுறா பார்த்துக்குவோம்னு. இப்போ போராட்டம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் போராட்டம் முடிச்சுட்டு அப்புறம் வழக்க பார்ப்போம். அது என்ன பெரிய இது?
ஆ சொல்லு சொல்லு. ஐம்பத்தேழு பேர் ஜெயிலுக்கு போகல.
இந்த டேங்க் முதல்ல சின்னதாக வச்சிருந்தாங்கண்ணே. தொண்ணூற்றி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுல தான் பெருசாக்குனது. இப்போ வச்சுட்டு நாலாயிரம் நாலாயிரம் டன்னு கெப்பாசிட்டி அது.
இப்போ என்ன நாலாயிரம் டன்னு.
அது இப்போ கொண்டு வந்து லீக் ஆகுறது
இப்போ எவ்வளோ லீக் ஆயிருக்குன்றா? நாற்பத்தொம்பது மில்லி மீட்டரா?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
டன் டோட்டல் கெப்பாசிட்டி அது இருக்கிறது நாலாயிரம் டன் உள்ள சொல்றாங்க, ஸ்டாக் இருக்கிறது சொல்றான்.
முதல்ல ஆரம்பிக்கும் போது
இல்லை இல்லை லீக் எவ்வளோ அரசு சொல்லுது?
லீக் வந்து ஆறு அதாவது மொத்தமே அஞ்சு நாள்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மில்லி லிட்டர் தான் லீக் ஆயிருக்குன்றான்.
நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது
அப்போ ஒரு நாளைக்கு நாற்பத்தொன்பது மில்லி கிராம் மில்லி லிட்டர் தான், லிட்டர் கூட இல்லை, மில்லி லிட்டர் தான் சொல்றான்.
ரெண்டாயிரத்தி
அது வந்து பொல்யூஷன் போர்டு நம்ம சொல்றது அறிவுறுத்தல். ஆனா அது உண்மை இல்லை. அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, கடல்ல தண்ணியில இருந்து போயா வரும் பாருங்க வெளியில அமோனியா. அதுதான் அவ்வளவு மோசமான ஒரு
இங்க இருக்கிற பக்க பக்கத்து மக்களுக்கு தெரிய வந்தது என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்துல ஆரம்பிக்கும் போது இது ஒரு சாக்லேட் ஃபேக்டரியா தான் இது ஆரம்பிச்சாங்க.
அறுபத்தி மூணு
சாக்லேட் ஃபேக்டரி.
சாக்லேட் ஃபேக்டரி, அப்புறம் யூரியா மாதிரி
அறுபத்தி மூணு ஆமா
ஆயிரத்தி அறுபத்தி
அதுக்கப்புறம் வந்து
எண்பதுக்கு பிறகு, ஆமா
மூணு எல்லாம் சாக்லேட் ஃபேக்டரி,
ஆரம்பிச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இஐடி பேரி கம்பெனின்னு இருந்தது.
எண்பத்தி மூணு
அதுக்கப்புறம் அவங்க டேக் ஓவர் பண்ணி எந்த விஷயம் பண்ணாலும் வந்து எங்களுக்கு அதை தெரியப்படுத்தவில்லை,
கவர்மெண்ட்
அப்புறம் உரமாக்கி
அது உரமாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோரமண்டல் ஃபெர்டிலைசர் வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
உரமாக்கி
ஆமா, முருகப்பா குரூப் வந்து அவங்க
அது சொன்னாங்க சொன்னாங்க. இது இப்போ எவ்வளோ லீக் ஆயிருக்குன்றா?
அரசு தரப்புல சொல்றது வெறும் ரெண்டு ரெண்டாயிரம் டன் இல்ல, ரெண்டு
ஆ
இல்ல
கிலோ தான் போடுறான் அவன். ரெண்டாயிரம் கிலோ
மொத்தமே நான் இது கொள்ளளவு இருக்குல்ல பன்னெண்டாயிரத்தி ஆனா ரெண்டு மெட்ரிக் டன் தான் லீக் ஆயிருக்குன்னு
அது பண்ணது. ஆஹ் மெட்ரிக் தண்ணி போடல அவங்க, ரெண்டாயிரம் லிட்டர் தான் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு வெறும் நாற்பத்தொன்னு மில்லி லிட்டர் போடுறாங்க.
மெட்ரிக் டன் அதானே.
என்னன்னு தெரியாது.
ஆனா ரெண்டாயிரம் லிட்டர் வந்தானே மெட்ரிக் டன் தான்.
ரெண்டு சைடும் வால்வு க்ளோஸ் ஆயிருக்கு,
அப்படியா?
ரெண்டு மெட்ரிக் டன் தான்.
ரெண்டு மெட்ரிக் டன் இப்போ
எந்த ப்ராசஸும் நடக்கல.
அந்த எண்ணெயை கொட்டினதுக்கு ஒன்றும் பேசலை.
ரெண்டு டன்
ஒண்ணுமே
அவன் அது இந்த ஆளை தானே, இவன் தானே வாங்குறான்.
ஆ
அது வந்து சிபிசிஎல் மத்திய அரசு நிறுவனம்.
சிபிசிஎல் அவன் அந்த கழிவு எண்ணெய் விட்டுட்டான்.
அவங்க கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட்.
இது
இந்த கோரமண்டல்
இது வந்து இந்த லீக் ஆகிறதே பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரோபிங், ப்ரீ கூலிங் ப்ராசஸ்ல தான் லீக்.
அவர் இங்கதான் இருக்கு. இல்ல போல
அதாவது அவன் அன்லோடிங்கும் பண்ணல, கப்பல்ல இருந்து நம்மளுக்கு உள்ள வர்ற சரக்கு வந்து அவன் அன்லோடிங் பண்ணல, கப்பல் வரப்போகுதுன்றதுனால அதை வந்து தேர்ட்டி டிகிரி மைனஸ் தேர்ட்டி degree வைக்கும் போது தான் கூலிங் படுத்தணும். அந்த பைப்பை கூலிங் படுத்தணும். இந்த கூலிங் படுத்தும் போது பைப்பு டேமேஜ் ஆகி லீக் ஆகுது. அதுவே அவங்க வந்து அன்லோடிங்
கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள
கூல் பண்ணல அவன்.
ஆ கூல் பண்ணல.
இல்லை அது கடற்கரை ஓரங்கள்ல இந்த தொழிற்சாலை இப்போ அணு உலை ஸ்டெர்லைட் எல்லாம் கொண்டு வர்றதே அதை கூ கூ குளிராக வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு தான்.
ம் குளிர்
ஆமா,
நீங்கள் மெத்தனத்தில் விட்டதுனால அது வெடிச்சு லீக் ஆயிடுச்சு.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே முன்னாடியே வந்துருச்சு.
மேட்ரு என்னன்னா, அதோட இது என்னன்னா, ஒரு மாசம் ஒரு வாட்டி கப்பல் வரும்.
ஆ
ஒரு வாட்டி கப்பல் வரும்போது அதோட தண்ணி வந்து இது இருக்குல்ல திரவியம், அது வந்து டெம்பரேச்சர் ஐஸ் ஆயிடும்.
ஆமா ஆ
இந்த ஐஸ் ஆகும்போது உள்ள எதுவும் பண்ண முடியாது. அவன் என்ன பண்ணுவான், அதை வந்து நைட்ரிக் ஆக்சைடு வச்சு அடிப்பான்.
அது ஹீட் பண்றது மெல்ட் ஆகும்,
அப்படியே அடிக்கும் போது என்ன ஆகும்னா, அது வந்து முப்பது லைட்டாக முப்பது பாயிண்ட்ல அடிக்கிறத குறைஞ்ச நூறு பாயிண்ட்ல வச்சு அடிச்சு நம்ம வெளியே.
வெளியேற்றுறது.
அதான் வெடிச்சு.
அது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மழையில ஒரு வாட்டி வெடிச்சது. மழையினால பாதிப்பு கம்மியாயிடுச்சு.
ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி கப்பல் வரும்.
இங்க வந்து காய்கறி மாடி தோட்டம் வாழை தோட்டம்லாம் வைங்க, எதுவுமே முளைக்காது, பூக்கும் காய்க்காது.
சீசன்ல மட்டும் ரெண்டு வரும்.
என்னதான் அந்த
புகை புகை நச்சு புகையால சுவாச பிரச்சனை, காச நோய் பிரச்சனை, இப்போ புற்றுநோய் அதிகமாயிடுச்சு பெண்களுக்கு, குழந்தைகள் வரைக்கும்.
மார்பா
இது உங்க கவனத்துக்கு. மார்பு புற்றுநோய், பெண்களுக்கு மார்பு புற்றுநோய் அதிகமாயிடுச்சு.
எல்லாருமே பாத்தீங்கன்னா கண்ணு வந்து
எல்லாமே சுவாச பிரச்சனை தான்.
எரிச்சல்
பார்வை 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 குறைஞ்சி போச்சு.
பல்லு பல்லுக்கார
இது ஒரே ஒரு பலகீன ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு நாங்க என்ன செய்யணும், நாற்பது வருஷமா பாக்குறோம். போய் போய் ஒரு சிலர் வந்துட்டு கம்பெனி கிட்ட போய் பேரம் பேசிட்டு வந்துடுது. இதனால ஒட்டுமொத்த இன்னுமே பாதிப்பு இன்னைக்கு வந்த பிறகுதான் இன்னைக்கு ஒரு தெளிவுக்கு வந்திருக்கும். இல்லை இனிமே இதெல்லாம் அனுமதிக்க கூடாதுன்றது தவறு எங்க மேலே இருக்கு.
அப்பா வண்டியில இருக்கு, வண்டியில இருக்கு, அவங்க
நாற்பது ஆண்டுகளா நாங்க அப்படியே சகிச்சுக்கிட்டு சில விஷயங்களை அனுசரிச்சுக்கிட்டு கைவிட்டு போட்டுட்டு பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயம்.
எங்க இருக்கு? வா, சாய் தரேன், வா, இங்க வா. உள்ளதான் இருக்கு.
கொடுக்குற மாதிரி தான். என்ன செய்ய போறோம்?
அதெல்லாம் பொய்யான தகவல், சும்மா ரெண்டாவது ஏரிங்க வருது, எதுவும் தெரிஞ்சாங்க பேச. ஏரிங்க வருது ரெண்டாவது தேதி ரெண்டு. ஆமா, என்ன சொல்றீங்க?
மக்களுக்கான போராட்டம். வாழவிடு, வாழவிடு, எண்ணூர் மக்களை வாழவிடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, கம்பெனியை இழுத்து மூடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், நீ ஓடு முறை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், நீ ஓடு முறை ஓய மாட்டோம். பெண்கள் யாராவது கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கொடுத்தாங்க பார்த்து அப்படியே எழுதி கொடுக்க வேண்டியது என்னப்பா?
இருக்கு இருக்கு பேப்பர் அவங்க பேக் சைட்ல இருக்காங்க.
இருக்கு. இல்லைன்னா எங்கேயாவது ஒரு நல்ல ஹோட்டல்ல நான்